என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வீட்டிற்குள் ஒரு பொருள் ஒளிந்து கிடக்கின்றது. இந்த பொருளை எடுத்து உன்னுடைய கைகளில் ஒப்படைக்க வேண்டி உன் பிரத்யங்கரா நான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். இது என்ன பொருள்? இதை எப்படி உன்னிடம் இருந்து காணாமல் போனது? அதுவும் உன் வீட்டிற்குள்ளேயே எப்படி அது ஒளிந்து கிடக்கின்றது என்பதனையெல்லாம் என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கரா எல்லா விஷயங்களையும் உன்னிடத்தில் சரியாக என்னவென்று சொல்லிவிட வந்திருக்கின்றேன். நான் இருக்கும் நேரம் உனக்கு என்னவெல்லாம் கிடைக்க இருக்கின்றதோ அது அத்தனையுமே சரியாக உனக்கு கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன் வீட்டிற்குள் கிடக்கின்ற பொருளை, அதுவும் உனக்கு தெரியாமல் உன் கண்ணுக்கு புலப்படாமல் இருக்கின்ற இந்த பொருளை எடுத்து உன்னிடத்தில் ஒப்படைக்க நான் வருகிறேன் என்றால் நிச்சயமாக இது மிக முக்கியமான விஷயம் அல்லவா? இதை என்னவென்று நீ உணர்ந்திட வேண்டும் அல்லவா? உன்னோடு எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த நேரங்கள் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாக கிடைக்கும் என்பது நீ நன்கு அறிந்த உண்மைதானே. நான் உன் அம்மா உனக்காக எப்பொழுதும் உன்னை தொடர்கின்ற இந்த காலங்களை நீ எந்த தருணத்திலும் விட்டுவிடக் கூடாது என்பதும் உண்மைதானே. அப்படி இருக்கும் பொழுது உன்னை தொடர்ந்து வந்து நான் உனக்கு தருகின்ற எந்த ஒரு விஷயங்களையும் நீ தொலைக்காதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களை நீ விட்டுவிடாதே. உனக்கென என்ன நடக்க காத்து கொண்டிருக்கின்றதோ அவை எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்க வேண்டிய நேரம். நான் இருந்து உனக்கு அத்தனையையும் சரியாக வெளிப்படுத்த வேண்டிய நேரம். நம்பிக்கையோடு எதையும் எதிர்பார்த்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஏமாந்தது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நான் சரியென்று உன் வாழ்க்கையில் நடத்திவிட வருகின்ற இந்த காலத்தை ஒரு நாளும் என் பிள்ளை நீ விட்டுவிடக் கூடாது. நல்லதை நம் வாழ்க்கை நமக்கு கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு தகுந்தாற் போல நாமும் நம்மை நம் மனதளவில் தயார்படுத்தி வைத்திருக்க வேண்டும். நம்மை சுற்றி கிடைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நாம் நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து வைத்திருக்க வேண்டும். நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான். நமக்கு வருகின்ற எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நம்மை நல்வழிப்படுத்துவதற்குத்தான் என்பது ஒரு புறம் இருந்தாலும், இன்னொரு புறம் இந்த வாழ்க்கை நம்மை சுற்றி வந்து நமக்கு என்ன தருகிறது என்பதனை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நிலையிலுமே நமக்கு எல்லாமும் தெளிவாக கிடைத்து விடுவதில்லை. ஏதோ ஒன்று நம் பின்னால் நின்று கொண்டு நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்களை எல்லாம் தடுத்து நிறுத்துகிறது என்றால் அதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய காலம் வரும் பொழுது நிச்சயமாக அதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு பொருள் உனக்கு தெரியாமல் உன் வீட்டிற்குள் ஒளிந்து கிடக்கிறது என்றால் முதலில் அதை நீ கவனித்திருக்க வேண்டும். அது உனக்கு மிகவும் வாழ்க்கைக்கு அவசியமான ஒரு பொருள். ஆனால் அது உனக்கு கிடைக்காமல் போனதற்கும் ஒரு காரணம் உண்டு. உனக்கு அதனை கிடைக்க விடாமல் செய்தவர்களையும் யாரென்று நான் இன்று உனக்கு அடையாளப்படுத்த வேண்டும். என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லித் தந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள். எதையுமே நீ சட்டென்று புரிந்து விடுவதில்லை. சட்டென்று உனக்கு புரியும்படி இந்த வாழ்க்கை எதையுமே உனக்கு தந்து விடுவதும் இல்லை. அதுதானே உண்மை. இதை எல்லாவற்றையும் தாண்டியும் கடந்தும் உனக்கு நான் நிச்சயமான ஒரு மகிழ்ச்சியை கொடுக்க எண்ணுகிறேன் என்றால் அதனை நீ சரியாக கவனிக்கத்தான் வேண்டும். தெளிவாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நடக்கின்ற எல்லாவற்றையும் நீ கவனிக்க தொடங்கினாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு என்ன தருகிறது என்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இத்தனை நாளும் நீ எதையெல்லாம் இழந்திருக்கிறாயோ அவை ஒவ்வொன்றாக ஒன்றன் பின் ஒன்றாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து தந்திருக்கின்றேன். உன்னை தேடி வரும் இந்த மாற்றங்களை எல்லாம் நான் உன் கண் முன்னால் தெளிவுபடுத்தி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது உன் முன்னால் நின்று ஒரு விஷயம் உனக்கு கிடைக்காமல் போகிறது என்றால் அந்த விஷயத்தை நான் உனக்கு தராமல் சென்று விடுவேனா? அந்த விஷயத்தை நான் உனக்கு நிறைவேற்றாமல் தான் போய்விடுவேனா? இந்த பொருள் ஒளிந்து கிடப்பதனால்தான் உனக்கு கிடைக்க வேண்டிய சந்தோஷங்கள் எல்லாமுமே உனக்கு கிடைக்காமல் போயிருக்கிறது என்பதனை நான் புரிந்து கொண்டேன். அதனால் இப்பொழுதே இந்த பிரத்யங்கரா உனக்கு இதனை அடையாளப்படுத்திவிட நினைத்திருக்கின்றேன். உன்னை சுற்றி என்னதான் நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ளும் போது இவை எல்லாவற்றையுமே நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இவை எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நல்லது நடக்கும் பொழுது உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கும். நீ விரும்பிய பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கு பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும். என்னதான் நடக்கிறது என்று நீ எதிர்பார்த்தாலும் நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு சரியாக கிடைப்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். சில நேரங்களில் சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை எப்பொழுதுமே நல்லபடியாக வழிநடத்தும். சில விஷயங்கள் உன்னை மேலும் மேலும் கஷ்டங்களுக்குள் கொண்டு வந்து சேர்க்கும். இப்படியாக ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளும் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் உணர்த்தி கொண்டிருக்கும் பொழுது இந்த இடத்தில் நின்று நீ உன்னுடைய நம்பிக்கையையும் உன்னுடைய மன உறுதியையும் நீ மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாது.
எத்தனையோ முறை உன் பிரத்யங்கரா உனக்கு எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். நம்மை சுற்றி இருப்பவர்களை எல்லாம் நல்லவர்கள் என்று நாம் நம்பினால் அது உன்னுடைய முட்டாள்தனம். நம்மை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் உண்மையானவர்கள் என்று நீ நினைத்தால் அது உன்னுடைய முட்டாள்தனம். அதே நேரத்தில் அவர்கள் உன்னை முட்டாளாக்கி அவர்கள் நினைத்ததை எல்லாம் சாதிக்கிறார்கள் என்றால் அது அவர்களினுடைய திறமை. அவர்கள் நினைத்தது போல நீயும் உனக்குள் அவர்கள் சொல்வதை எல்லாம் கேட்டு நடந்து கொள்கிறாய் என்றால் அது உன்னுடைய முட்டாள்தனம். அது அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. இதையெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு சரியென்று சொல்லித்தரும் பொழுது நீ எல்லாவற்றையுமே என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா சூழ்நிலைகளையும் நீ என்னவென்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன் பக்கம் தவறு இருந்தால் உன்னுடைய எண்ணங்கள் இவர்களை நோக்கியும் இவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டும் இருக்கும் பட்சத்தில் இவர்கள் சொல்வதுதானே உண்மையாகிவிடும். இவர்கள் யோசிப்பதுதானே உண்மையாகிவிடும். இவர்கள் எண்ணங்கள் தானே இங்கு உண்மையாகிவிடும். அதனால் இதையெல்லாம் கவனித்து இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனையும் நீ தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் அத்தனைக்கும் என்ன தேவையோ அதை நீ மீண்டும் உன்னிடத்தில் இருந்துதான் பெற வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. மீண்டும் உன்னுடைய சூழ்நிலையை மாற்றித்தான் நீ பெற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. பிரத்யங்கரா நினைத்தது போல நினைத்த விஷயங்கள் எல்லாமும் உனக்கு நடந்து கொண்டே இருக்கிறது. அதே நேரம் சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சரியான பலனை கொடுக்காமலும் சென்றிருக்கின்றது. உன்னை தேடி நடக்கக்கூடிய சில உண்மைகள் உனக்கு எதையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று எண்ணி இருந்தாலுமே அவை எல்லாவற்றையுமே சரியாக உனக்கு கொடுக்காமல் போயிருக்கிறது. எல்லா நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டது போல உனக்கு எதையும் தராமலும் போயிருக்கிறது. இதையெல்லாம் யோசித்து மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றாய். எவ்வளவோ முயற்சிகளை செய்கிறோம். வீட்டிற்குள் எல்லோருமே ஒன்று சேர்ந்து எவ்வளவோ நல்ல காரியங்களை செய்ய நினைக்கிறோம். ஆனால் எதுவுமே நடப்பதில்லை. எந்த ஒரு விஷயங்களும் நாம் நினைப்பது போல முன்னேற்றத்தை நமக்கு கொடுப்பதில்லை. நாம் ஆசைப்பட்டது போல நமக்கான விஷயங்களை அது நடத்துவதில்லை. இப்படி ஒவ்வொன்றும் உனக்கு இந்த வாழ்க்கையில் எதிராகவே நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் உனக்குள் ஒரு சந்தேகம் வரும் அல்லவா? ஏதோ ஒன்று நமக்கு தவறாக நடக்கிறது, ஏதோ ஒரு விஷயம் நம்மை சுற்றி நடப்பது சரியில்லை, எதையோ நாம் தொலைத்து கொண்டே இருக்கின்றோம் என்று உனக்கு தோன்றவில்லையா? வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை இழந்ததாக நீ நினைக்கவில்லையா? நிச்சயமாக அப்படி நீ இழந்ததுதான் உன் வீட்டிற்குள் ஒளிந்து கிடக்கிறது. அதை கண்டுபிடிக்க நீதான் முயற்சி செய்திருக்க வேண்டும். இப்பொழுது உனக்காக நான் அந்த முயற்சியை செய்கின்றேன். உன் பிரத்யங்கரா இந்த முயற்சியை மட்டும் எடுப்பதோடு விட்டுவிட நினைப்பதில்லை.
இதையும் தாண்டி உனக்கு நீ விரும்பிய அத்தனை விஷயங்களும் நடக்க உனக்காக என்னவெல்லாம் நான் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் சரியாக உனக்கு செய்து கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கான ஒவ்வொன்றையும் நான் சரிவர உணர்த்திவிட நினைக்கின்றேன். நீ விரும்பியதையெல்லாம் விரும்பியபடியே உன் கைகளில் கொண்டு வந்து தர நான் முயற்சி செய்கின்றேன். நல்லது ஒவ்வொன்றும் நமக்கு நடக்க வேண்டும். இந்த வாழ்க்கை நாம் விரும்பிய விஷயங்களை நமக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நிறுத்திவிடாமல் நாம் இழந்ததை மீட்டெடுத்தால் நம் வாழ்க்கையில் சந்தோஷம் நம்மை தொடரும் என்ற நிலை வருகிறது பொழுது அதனை பெறுவதில் உன்னுடைய முழு கவனமும் இருந்து விட்டால் போதும். அதை பெறுவது ஒன்றையே நீ உன்னுடைய முழுமையான சிந்தனையாக கொண்டு விட்டால் போதும். நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமும் நல்லதாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த நேரம் உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். பிரத்யங்கராவினுடைய அன்பும் அருளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிலையாக கிடைத்திருப்பதற்கு காரணம் நீ என் மீது கொண்ட நம்பிக்கை. இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் கொடுக்கும் என்ற உன்னுடைய அந்த நம்பிக்கைதான் உனக்கு எல்லாவற்றையும் தருகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் நேரம் நிச்சயமாக உனக்கு பேரதிசயங்கள் நடக்க வேண்டும். நான் வருகின்ற காலம் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய வெற்றிகளும் கிடைக்க வேண்டும். உன்னை தேடி எப்பொழுதும் நான் வந்து கொண்டே இருக்கும் இந்த நிலைகளை புரிந்து நீ அதற்கு ஏற்றது போல நீ விரும்பியதை எல்லாம் நிச்சயமாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறக்காதே. தெய்வம் தர நினைத்து விட்டால் அதை யாராலும் தடுக்க முடியாது. அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் நான் கொடுக்க நினைக்கின்ற விஷயங்களை சரியாக கொடுக்க நான் முடிவு செய்திருக்கின்றேன். நீ தொலைத்த அந்த ஒரு விஷயம் உனக்கு கிடைத்தால் போதும் என்பதனை உன் பிரத்யங்கரா நான் தெரிந்து கொண்டேன். அது உன்னுடைய வீட்டில் ஒளிந்து கிடக்கின்ற இடம் எனக்கு தெரியும். அதனை ஒளித்து வைத்ததும் யாரென்று எனக்கு தெரியும். மீண்டும் உன் கைகளுக்கு அது கிடைத்துவிடக் கூடாது என்று இவர்கள் செய்திருக்கின்ற சூழ்ச்சிகளையும் நான் அறிவேன். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய மகிழ்ச்சியை எந்நேரமும் நமக்கு உறுதியாக கொடுக்க வேண்டும் என்பதனை நாம் புரிந்து கொண்டோமானால் எல்லாமுமே இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு நம் கைகளில் ஒப்படைக்கும் அல்லவா? சில சமயங்களில் நம்மை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களும் நம்மை சூழ்ந்திருக்கின்ற இந்த மனிதர்களும் என்ன செய்வார்கள் என்பதனை நம்மால் நிச்சயமாக சட்டென்று புரிந்துவிட முடியாது. பலவிதமான குணங்கள் எல்லோருக்கும் இருக்கின்றது. ஒவ்வொருவருக்குள்ளும் ஒவ்வொரு விதமான சிந்தனைகள் இருக்கின்றது. யார் யார் எப்படிப்பட்ட மனநிலையில் இருப்பார்கள், எப்பொழுது அவர்களினுடைய எண்ணங்களை மாற்றுவார்கள் என்பதனை எல்லாம் நம்மால் எளிதில் சொல்லிவிட முடியாது. அப்படி இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாமுமே நிறைவாக கிடைக்க வேண்டி இருக்கும் பொழுது நீ அத்தனையிலும் உனக்கு விரும்பிய விஷயங்களை சரியாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிட்டால் அது போதும். நடக்கும் நன்மைகள் உனக்கு நல்லதாகவே நடக்கும். இனி எந்த விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையின் உண்மைகளை நிச்சயமாக நிறைவாக எடுத்துச் சொல்லும். இந்த பிரத்யங்கரா உனக்காக முன்னின்று ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் காலம் வரும் பொழுது அந்த விஷயம் உனக்கு எல்லாவற்றையுமே தெளிவுபடுத்தும். நம்முடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் அது தூய்மைப்படுத்தும். என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் உனக்குள் இருக்கின்ற சிந்தனைகளை இனி வெளிக்கொண்டு வரும். நீ இழந்தது எது, நீ தொலைத்தது எது, உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உன்னை பதம் பார்த்தது எது என்பதனை நீ நிச்சயமாக இன்றே புரிந்து கொள்ள வேண்டும். சர்வ நிச்சயமாக உனக்கு நான் கொடுக்கும் எல்லாமும் இனி உன்னை தொடரட்டும். உன்னை இந்த வாழ்க்கையில் பேரானந்தத்திற்குள் இவை எல்லாமும் கொண்டு வந்து சேர்க்கட்டும். பிரத்யங்கராவினுடைய அன்பினால் உனக்கு எதுவுமே உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். எதுவுமே உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். என்னாலுமே நான் வருகின்ற மாற்றத்தை நீ சரிவர புரிந்து கொண்டு எதையாவது நான் உனக்கு பெற்று கொடுத்து விடுவேன் என்ற எண்ணம் வந்துவிட்டதல்லவா? என் குழந்தை, நீ தொலைத்தது உன்னுடைய நிம்மதி, நீ இழந்தது உன்னுடைய நிம்மதி, நீ எதிர்பார்த்தது எல்லாமுமே உனக்கு சரியாக கிடைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு தெளிவாக கிடைப்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்திருக்கிறது. நீ இழந்த உன்னுடைய நிம்மதி உன்னிடத்தில் தானே இருக்கின்றது. அதனை நாம் மீட்டெடுக்க வேண்டும். அப்படியானால் தேவையில்லாமல் உன் வீட்டை தேடி வந்து உன்னிடத்தில் மற்றவர்களை பற்றி பேசுகின்ற விஷயங்களையும் சரி, உன் நீ செய்கின்ற நல்ல விஷயங்களையே தவறு என்று சொல்கின்றவர்களையும் சரி, நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியையும் தவறு என்று சொல்லி நீ செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை உன்னை செய்ய விடாமல் தடுப்பவர்களையும் சரி, ஒருபோதும் உன் அருகில் சேர்க்காமல் இரு. நீ தொலைத்த அந்த நிம்மதி மீண்டும் உன்னை தேடி வரும். நீ இழந்த அந்த சந்தோஷம் மீண்டும் உன் கைகளில் வந்து சேரும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என்றுமே உனக்கு நல்லதே நடக்கட்டும். என்றுமே உனக்கு இந்த வாழ்க்கை நன்மைகளையே கொடுக்கட்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.